ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஞானிகளை வணங்கும் வாய்ப்பு எப்போது கிட்டும் அப்படின்ற ஒரு தலைப்பை நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். ஞானிகள் அப்படின்னாக்கா ஒளிதேகம் பெற்றவர்கள். இந்த பூமியில் நம்மை போல் மனிதராக பிறந்து தொண்டு செய்து புண்ணிய பலத்தை பெருக்கி தவம் செய்து தன் தேகத்தை ஒளி தேகமாக மாற்றி பிறவா இரவா நிலையை அடைந்தவர்கள் ஞானிகள். அவர்களை வணங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு எப்பொழுது கிட்டும் அப்படின்னாக்கா ரொம்ப கடினமான விஷயம் ஞானிகள் திருவடியை பூஜை செய்வது. இறையை எளிமையாக வணங்கி விடலாம். ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த தெய்வத்தை நம்ம எளிமையாக தொட்டு விடலாம், வணங்கி விடலாம். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய இயல்பான வழிபாட்டு முறைகளில் அது ஒன்றாக இருக்கும். அதை நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், உணர்வு ரீதியாக புரிந்து கொண்டாலும் புரியாவிட்டாலும் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் அது. ஆனால் ஞானிகளை வணங்கக்கூடிய வாய்ப்பு ஒருத்தருக்கு எப்போ கிட்டும் அப்படின்னா, ஒரு வீட்டில் எல்லோரும் ஞானிகளை வணங்கக்கூடிய அமைப்பு இருக்காது. அப்படி இருந்துச்சுனாக்கா அது குரு கடாட்சம், இறையினுடைய வரம். புண்ணிய பலம் இருப்பவனுக்கு மட்டுமே ஞானிகள் திருவடியை பூஜிக்கின்ற அருள் வல்லமை கிட்டும். எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல் புண்ணியம். அந்த புண்ணியத்தை செய்ய வேண்டும். தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமே. தானம் செய்யணும், தவம் செய்யணும். தனக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய பொருளை எளியோர்களுக்கு கொடுக்கணும். தன்னை போல மனித ரூபத்திலிருந்து ஒளிதேகம் பெற்ற ஞானிகளாக மாறியவர்களினுடைய நாம ஜபத்தை செய்யணும். அது தவமாக மாறிடும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை தொட்டவனுக்கு புண்ணிய பலம் பெருகி கொண்டே இருக்கும். அந்த புண்ணிய பலம் பெருக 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 ஞானிகளை வணங்கும் வாய்ப்பு அவனுக்கு வரும். அப்படி இல்லாமல் போய்விட்டால், புண்ணிய பலம் இல்லை என்றால் ஞானிகளின் சிந்தனை கூட வாராது. அப்போ ஞானிகளினுடைய திருவடியை வணங்கக்கூடிய வாய்ப்பு ஒருவருக்கு இருக்கு அப்படின்னா புண்ணிய பலம் மிகுபட இருக்கிறது என்றே அர்த்தம். புண்ணிய பலம் மிகுந்தவர்களுக்கே ஞானிகளை வணங்கக்கூடிய வாய்ப்பு கிட்டும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.